வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பூவுலகின் நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த வழக்கறிஞர் Vetri Selvan இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
isha yoga மையம் தொடர்பான ஒரு வழக்கு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்துச்சு. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் ரொம்ப அருமையான சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. ஈஷாவில் இரண்டு பெண்கள், அந்த பெண்கள் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு ஈஷாக்குள்ளே இருக்கிறாங்க. அவருடைய ஃபாதர், அப்பா வந்து ஒரு ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் போட்டிருக்காரு. அந்த பெட்டிஷனில் தான் அந்த கேஸ் நடக்குது. அப்போ அந்த கேஸ் வரும்பொழுது ஜக்கியினுடைய பெண், அவருடைய பெண் வந்து கல்யாணம் பண்ணிட்டு சம்சாரத்தில் இருக்கிறாங்க, ஆனால் இவங்க மட்டும் சன்னியாசத்தில் இருக்காங்கன்ற மாதிரியான அந்த கேள்வியை வந்து நீதிமன்றம் எழுப்பியது. அப்போது அந்த பெட்டிஷனர் தரப்புல இருந்து சில குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. jaggi vasudev மேலே பல வழக்குகள் இருக்குது, அதை பற்றி விசாரிக்கணும்னு. நீதிமன்றம் வந்து இதை பற்றி முழுமையான விசாரணை நடத்தணும், என்னென்ன வழக்குகள்லாம் இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டது. அதை தொடர்ந்து காவல்துறை வந்து ஈஷா ஃபவுண்டேஷனுக்குள்ளே போகிறாங்க. இந்த சமயத்தில் நான் கோவையை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளரோடு மூ நேற்று முன்தினம் ஒரு நேர்காணல் நடத்தினேன். அந்த நேர்காணல் நடத்தும் போது ஒரு விஷயத்த சொன்னார். இன்னைக்கு நீதிமன்றம் உத்தரவு போட்ட உடனேயே தமிழ்நாடு அரசு களம் இறங்கி இருக்கு, அதனால ஜக்கியால உடனடியாக எதையும் செய்ய முடியல, ஒருவேளை டைம் கொடுத்துருந்தாங்கன்னா நீதிமன்றத்தை நாடி இதுக்கு ஒரு ஸ்டே வாங்கியிருப்பார் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனா அதை மீறி நீதிமன்றத்துக்குள்ள காவல்துறை போனதற்கு பிறகு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து ஸ்டே கொடுத்துருக்காங்க. இந்த இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் நான் இந்த உங்க கேள்வி உங்ககிட்ட முன் வைக்கிறேன்னா, தொடர்ந்து ஜக்கி isha foundation அவர்கள் செய்யக்கூடிய இந்த விதிமுறை மீறல்கள் தொடர்பாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய அனுபவத்தை பத்தி நீங்க சொல்லுங்க.
isha குறித்தான பொதுவாக இந்த news வந்த உடனே பாருங்க, எல்லாருமே ரொம்ப ஒரு கொண்டாடினாங்க. நிச்சயமா அது வர இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக வந்து பார்த்தாங்க. ஆஹ் நீதிமன்றத்தினுடைய இந்த கேள்வி வந்து தர்க்கபூர்வமாக ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக தான் வந்து பார்த்தாங்க. அப்போ பொதுமக்களுடைய பார்வையில் இப்படியான ஒரு ஆக்ஷனை இனிஷியேட் பண்ணணும் அப்படிங்கிறதா ஒரு காமன் கான்சியஸ்னஸாக இருக்கு. ஸோ அதுல தான் ஸ்டேட் அப்படிங்கிறதுமே ரியாக்ட் பண்ணுது. இப்போ ஸ்டேட் இதுல வந்து ரியாக்ட் பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க சிலருக்கு அவங்களுக்கான தடங்கள் இருக்கு, கான்சியஸா இருக்காங்க. இப்போ கோர்ட் சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது உடனடியாக போய் நம்ம விசாரணை நடத்தலாம் அப்படிங்கிறார்களே இருக்காங்க. இப்போ இதுல வந்து இரண்டு மூன்று நிலையில நம்ம வந்து பார்க்கலாம். முதல் படியாக நீதிமன்றம் அந்த ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிற ரிட் பெட்டிஷனுடைய அதனுடைய அதுக்கான ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குல்ல, அதுக்கு பியாண்டா போய் வந்து இப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிறது தனி மனிதனுடைய அவரோட விருப்பத்தின் இல்லாமல் அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறாங்க, அவரோட ஃப்ரீடம் வந்து கட்டையில இருக்கா அப்படிங்கிறதுக்கான ஒரு பெட்டிஷன் தான். அப்ப இந்த இடத்தில் நீதிமன்றம் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி இருக்குல்ல, அவங்க அதாவது என்னன்னா இந்த இவங்க குற்ற வழக்குகள் மட்டும் அவங்க விசாரிப்பதற்கான இல்லை. அவங்க ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல அந்த ஆர்டர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள மூளை சலவை செய்யப்படுகிறார்கள், அங்க இருக்கக்கூடிய பெண்கள் டிவோட்டிஸ் வந்து மூளை சலவை செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்துட்டு இந்த மனுதாரர் வைக்கிறார். அப்ப அது விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கண்ணோட்டம். இரண்டாவது, அங்கு பணியாற்றக்கூடிய குறிப்பாக ஒரு டாக்டர் மேல வந்து போஸ்கோ அலிகேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத ரெக்கார்ட் பண்றாங்க. வேறு விதமான இந்த மாதிரி கிரிமினல் வழக்குகள் அங்க எதுவும் இருக்கின்றதா, பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறது மாநில அரசாங்கத்துக்கு தந்திருக்கக்கூடிய. அப்ப இந்த ரெண்டு லிம்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க டிவோட்டிஸை எப்படி ட்ரீட் பண்றாங்க, அவர்களை எப்படி மடைமாற்றம் செய்கிறார்கள், மூளை சலவை செய்யப்படுகிறார்களா அப்படிங்கிறது லார்ஜர்.
ம் அது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். எப்படி நடக்குது, என்ன நடக்குது,
ஆமா, இது வந்து என்ன நடக்குதுங்கிறது ஒரு ரொம்ப மர்மமாக இருக்கு. இது வந்து லார்ஜர் கொஸ்டின். செகண்ட் ஆஸ்பெக்ட் தான் கிரிமினல் சார்ந்து இருக்கக்கூடிய வழக்குகள். அப்போ உச்ச நீதிமன்றம் வந்து இதுக்கு தான் ஸ்டே பண்றாங்க. இந்த பேராகிராஃப் ஃபோர் அப்படின்னு தான் மென்ஷன் பண்றாங்க. உச்ச நீதிமன்றம் விசாரணை நடத்துவதற்கு அவங்க தடை விதிக்கிறாங்க. ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய விசாரணை அந்த ரிப்போர்ட் எங்க கிட்ட நீங்க சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இது நடக்குமா இதுக்கு முன்னாடி? இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை தான் விசாரிப்பதற்கு எடுத்துக்கொள்கிறது. எடுத்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மாதிரி இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள காவல்துறை, இராணுவம் இப்படிலாம் நுழையலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அந்த isha foundation மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்றது நீங்க குறிப்பிட்டது போல முதல் விஷயம், அங்க இருக்கிறவங்க பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டு உள்ள இருக்கிறாங்களா அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறோம். இரண்டாவது ரொம்ப முக்கியமானது, isha ஃபவுண்டேஷனுக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஒரு மருத்துவர். isha ஃபவுண்டேஷனா அவங்க என்ன சொல்றாங்க, அது ஒரு மிகப்பெரிய புனிதமான இடம், அங்க வந்து நாங்க வாழும் கலையை கற்றுக் கொடுக்கிறோம், யோகா கற்றுக் கொடுக்கிறோம் அப்படின்றலாம் சொல்றாங்க. அந்த ஃபவுண்டேஷனுக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஒரு மருத்துவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு, சாதாரண குற்றச்சாட்டு இல்லை, பள்ளி குழந்தைகள்கிட்ட அவர் பாலியல் ரீதியாக தவறாக நடந்தார். ஒரு குழந்தை இல்ல, பன்னெண்டு குழந்தை.
பன்னெண்டு குழந்தை.
அதை பெட்டிஷனர் முன் வச்ச பிறகுதான் நீதிமன்றம் ஒரு கருத்துக்கு ஒரு ஒரு முடிவுக்கு வராங்க. சரி, இது மாதிரி என்னென்ன வழக்கு இருக்குன்னு விசாரிங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காவல்துறை உள்ள போகாம வேற யார் போய் உள்ள விசாரிக்க முடியும்? வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு பெரிய குற்றச்சாட்டு இல்லை. அப்ப உச்சநீதிமன்றம் அதை எடுத்துக்கிட்டு போலீஸ் உள்ள போலாமா, ராணுவம் உள்ள போலாமா இந்த மாதிரியான இடத்துக்கு அப்படின்ட்டு நிறைய முன் உதாரணங்கள் இருக்கு இந்தியாவுல. ராணுவம் உள்ள போயிருக்கு, போலீஸ் உள்ள போயிருக்கு அப்படின்ற போது உச்சநீதிமன்றம் இதை சொல்லுதுன்னா நீங்க எப்படி பாக்குறீங்க?
உச்சநீதிமன்றம் இந்த வழக்கத்தினுடைய கிராவிட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறதுல, ஏன்னா அவங்களுக்கு தந்திருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில தான் அவங்க அவங்க எடுத்த உடனே என்ன திடீர்னு போலீஸ் உள்ள பேர் உள்ள போயிருக்காங்க அப்படின்னு தான் பார்த்துருப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு அதிகப்படியான இன்ஃபர்மேஷன் இல்லாமல் இருக்கலாம். அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டியது யார் அப்படின்னா அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் தான் அங்கே சொல்லியிருக்கணும் இல்லைங்களா? தமிழ்நாடு சார்பாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் என்ன வாதங்கள் வைத்தாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஈஷாவுக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காரு. லைவ்லால அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி போலீஸ் வந்துட்டு போயிருக்க வேண்டிய தேவையில்லை, சென்னை உயர் நீதிமன்றம் கொஞ்சம் அதிகாரத்தை மீறிவிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ரெப்ரஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிதான் லைவ்லால வந்துட்டு அந்த அந்த டிஸ்கஷன் அப்படிதான் வந்துட்டு போயிருக்கு, ஆர்குமெண்ட் அப்படிதான் வந்து போயிருக்கு. அப்போ நீதிமன்றத்தை பொறுத்த உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இங்க என்ன கிராவிட்டில நடக்குது அப்படிங்கிறது இப்போ அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்னா, அந்த ஈ isha மையத்தினோட என்டையர் கேம்பஸ் இருக்குல்ல, ஏறத்தாழ ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ஸ்கொயர் மீட்டர் பரப்பளவில் இருக்கக்கூடிய ஒரு கேம்பஸ். அங்கே நூற்றுக்கும் அதிகமான பில்டிங்ஸ் இருக்குது. இந்த எந்த பில்டிங்குக்குமே கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான அப்ரூவல் அவங்க வாங்க கிடையாது, ஹக்கா கமிட்டியோட கிளியரன்ஸ் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நாம பதிவு செய்திருக்கிற வழக்கு நிலுவையில தான் இருக்கு. அதுக்கு போஸ்ட் கிளியரன்ஸ் வாங்குவதற்கான வேலையை தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கட்டிட்ட பிறகு பர்மிஷன் வாங்குறதுக்கு
பட் ஆமா, ப்ரேயர் கிளியரன்ஸ் அவங்க எதுக்குமே வாங்குறது கிடையாது. சுற்றுச்சூழல் அனுமதிக்கும் ப்ரேயர் கிளியரன்ஸ் வாங்கல.
அவ்வளவு தைரியமா கட்டியிருக்காங்க. யார் என்ன கேட்பாங்க அப்படின்னு
ஆ கேட்டிருக்க கேட்பாங்க. அந்த வழக்குமே வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அப்போ இப்போ முன்னாள் தலைமை ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸ் ராஜா இருக்கும்போது அவர்கிட்ட விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ வந்து இது வந்து அதுக்கு பின்னாடி சட்டம் மாற்றி அமைக்கப்பட்டது. ஸோ ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட்ல இவங்க இனிமேல் சுற்றுச்சூழல் அனுமதி வாங்க வேண்டிய தேவையில்லை என்று ஒன்றிய அரசாங்கம் சொன்னது அவரோட தரப்பு வாதத்தின் அடிப்படையில் இனிமேல் நீங்க வாங்க தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கேட்டுட்டீங்க, ஆமா, சுற்றுச்சூழல் அனுமதி தேவையில்லைங்கிற சட்டத்தையே மாத்திட்டாங்க.
கட்டினதை கட்டிட்டீங்க, விட்டுருங்க.
இப்ப எல்லாருக்கும் தான் பொருந்தும்.
எல்லாருக்கும் இது பொருந்துமா?
இப்படி அதுதான் அதான் இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஈஷாக்கு நீங்க அனுமதிக்கிறீங்க அப்படின்னா மற்ற வயலேட்டர்ஸ்க்கு அது வந்து பொருந்தும். அடுத்து காருண்யாவுக்கும் பொருந்தும், மாத்திரை அமிர்தா அவங்க கட்டிங்களா இவங்களுக்குமே அது வந்து பொருந்தும். ஸோ இந்த கட்டிடங்களுக்கு எல்லாமே அன்ஆத்தரைஸ்ட் கட்டிடம் இருக்கிறது தொடர்ச்சியான பிரச்சனையா இருக்கு. அந்த வழக்கு நிலவு இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட் இது அன்ஆத்தரைஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன். இரண்டாவது இது யானை வழித்தடத்தில் இருக்கின்றது அப்படிங்கிறது வனத்துறையினுடைய ஆர்குமெண்ட், அந்த வயலேஷன்ஸ் இருக்கு. மூன்றாவது அங்க அவங்க ஸ்கூல் நடத்துறாங்க, அந்த ஸ்கூலுக்கு பர்மிஷன் கிடையாது. அவங்க நடத்தக்கூடிய அந்த சம்ஸ்கிருதி அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் நடத்துறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்கூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த கரிக்குலத்துக்கும் வரல, அது சென்ட்ரல் கவர்மெண்டோட கரிக்குலத்திலையும் வரல, ஸ்டேட் கவர்மெண்டோட கரிக்குலத்திலையும் அவங்களா ஒரு கரிக்குலம் வச்சுட்டு அதை நடத்திட்டு இருக்காங்க. அதுல பசங்க படிக்கிறாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு மொட்டை அடிச்சு விட்டுறாங்க. அப்படியான அப்ப
அவன் படிச்சுட்டு வெளில வந்தா அவங்களை யார் அங்கீகரிப்பா?
அதெல்லாம் பத்தி அவங்க கவலை இல்லை. உங்களுக்கு வாழ்வில் நாங்க கத்துத்தரோம், உங்களுக்கு நாங்க உள்ள உட்கார்ந்து நாங்க விவசாயம் கத்து கத்துக் கொடுப்போம், கலரி க கத்துக் கொடுக்குறோம், சில வேற விதமான கல்விகள் கத்துக் கொடுக்குறோம்.
அவ்வளவுதான். ஆஹ்
இதுதான் அவங்க உள்ள வச்சிருக்காங்க.
இது ஒரு மிகப்பெரிய விதிமீறல் இல்லையா? அந்த குழந்தைங்க வந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு வெளில வராங்கன்னா, ஒருவேளை வெளில வரணும்னு யோசிக்கிறாங்க அப்படின்னா
ஆமா, அப்ப அந்த இடத்துலதான் நீதிமன்றம் தலையிட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. சி இப்ப இந்த இடத்துலதான் இதுதான் உச்ச நீதிமன்றம் பார்க்க தவற இடமா வந்து பாக்குறேன். அப்ப என்னன்னா ஒரு என்டையர் கேம்பஸ் அப்படிங்கிறது இந்திய அரசால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த விதமான சட்ட திட்டங்களுக்கும் உட்படாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, ஒரு தனித்தீவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
தனி நாடா செயல்படுது.
ஆமா, அங்க அங்க வந்து எங்களுக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் லாஸ் எதுவும் எனக்கு அவங்க எக்ஸிக்யூட் பண்றது கிடையாது, என்வரான்மெண்ட் லாஸ் அவங்க எக்ஸிக்யூட் பண்றது கிடையாது, ஃபாரஸ்ட் லா அவங்க எக்ஸிக்யூட் பண்றது கிடையாது, ரெவன்யூ இருக்கக்கூடிய டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் ஆக்டும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது கிடையாது, ஸ்கூல் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டங்கள் அங்க வந்து பின்பற்ற மாட்டோம். உள்ளுக்குள்ள வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க, உள்ள ஏதாவது கிரைம் நடக்குதா, இல்ல டொமஸ்டிக் வயலன்ஸ் நடக்குதா, இல்ல சைல்டு அபியூஸ் நடக்குதா, அதை கண்காணிப்பதற்கோ அதை கம்ப்ளைண்ட் செய்வதற்கான எந்த மாதிரி மானிட்டரிங் மெக்கானிசம் கிடையாது. இப்படி இருக்கின்ற போது இதை நீங்க எப்படி ரெவன்யூ
இன்னும் ஒன்னும் மறந்துட்டீங்க, இன்னும் மறந்துட்டீங்க, உள்ள சுடுகாடு அவங்க தனியா வச்சிருக்காங்களாமே.
சொல்லுங்க. அப்ப அப்ப இவ்வளவு இருக்கின்ற போது இதுல இது நினைச்சு பாருங்க, எந்த ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் உள்ள போய் பாக்குறது கிடையாது, எந்த போலீஸ் அத்தாரிட்டிஸ் உள்ள போய் பாக்குறது கிடையாது. அப்ப உள்ள என்ன நடக்குதுன்னு இவ்வளவு பெரிய ஜனங்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி எப்படியான நிலை நடக்கிறது என்கிற எந்த விதமான கண்காணிப்பும் இல்லாமல் இருக்கின்ற போது சில குற்றச்சாட்டுகள் வருகின்ற போது அதை விசாரிக்க வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடியாக அவர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கின்றது. சோ அப்ப அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் விசாரிக்க நினைக்கிறாங்க இல்லைங்களா? ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து அந்த ஸ்கோப் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். இப்ப ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல அந்த power inherent power high court இருக்கு. அப்ப அதனால அந்த பவர் பயன்படுத்தி அவர்கள் செய்கின்ற போது உச்ச நீதிமன்றம் இந்த கிராவிட்யூட்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது சரியாக அவர்களுக்கு எடுத்து சொல்லப்படாத ஒரு காரணமாக எடுத்தோடனே அவங்க பாக்குறாங்க என்ன நூத்தி ஐம்பது உள்ள போறீங்க அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்களே ஒழிய அதுக்கு பின்னணி இருக்கக்கூடிய காரணங்கள்.
மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல ஃபைல் பண்ணது வந்து ஆட்கொணர்வு மனு தான். அவங்க அப்பா போய் ஃபைல் பண்றாரு, என் பொண்ணுங்க உள்ள இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதுல நீதிமன்றம் இப்படி ஒரு ஈஷா ஃபவுண்டேஷனுக்குள்ள நடக்கக்கூடிய மற்ற வழக்குகள், மற்ற குற்றச்சாட்டுகள் மீதெல்லாம் விசாரணை நடத்தலாமா அப்படின்னா நடத்தலான்றதுக்கு நிறைய முன்னுதாரணங்கள் இருக்குல்ல. உதாரணத்துக்கு நம்ம ஜெய்பீம் வழக்கு எடுத்துக்கலாம். ஜெய்பீம் படத்துல இருக்கக்கூடிய அந்த வழக்கு, அதுல ஒருத்தர் காணா போயிட்டாருன்னு ஃபைல் பண்ற ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் தான். அதுல சிறையில் யார் யாரெல்லாம் இருக்கிறா, இது மாதிரி விதிகளுக்கு மீறாக சிறைக்குள் இருக்கக்கூடிய நபர்கள் தொடர்பாக விசாரணை நடத்த வேணும்னு உத்தரவு போடுவாங்க. அதன் அடிப்படையில தான் பலர் வெளியில வருவாங்க. அதெல்லாம் நடக்கும்.
ஆமா ஆமா, பாண்டட் லேபர்ஸ் எல்லாம் அப்படிதான் காப்பாற்றப்பட்டார்கள். அதாவது சூமோட்டோவாக ஒரு வழக்கை எடுப்பதற்கான அதிகாரம் உயர் நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன பவர்ஸ் இருக்கோ அதுதான். ஒரு விஷயத்தை அவங்க மறந்துட்டாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன பவர்ஸ் இருக்கோ ஆர்டிகல் தேர்ட்டி டூல அதே பவர் தான் டூ டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல எக்ஸசைஸ் பண்றாங்க. ரெண்டுமே ஈக்குவலான பவர்ஸ். அப்போ டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல இவங்க எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய பவர் அப்படிங்கிறது அடிப்படை உரிமைகள் மீறப்படுகின்ற போது கோர்ட்டுக்கு இன்டர்ஃபியர் பண்ணுவதற்கான உரிமைகள் இருக்கு. சோமோட்டோவா அவங்க இன்டர்ஃபியர் பண்ணலாம். அப்ப அந்த ஸ்கோப் அவங்க எக்ஸ்பெண்ட் பண்றாங்க, அதான் அவங்க இங்க பண்றாங்க, அதையும் சொல்றாங்க. அப்ப இப்படியான அலிகேஷன்ஸ் வருகின்ற போது இதை லார்ஜர் இதுல நாங்க பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அப்ப உள்ள என்ன நடக்குது என்பதை விசாரித்து எங்களுக்கு ஒரு அறிக்கை தாக்கல் செய்ய தான் சொல்றாங்க. அப்ப ஸ்டேட் கவர்மெண்டோட டைரக்ஷன்ஸ் தான். அப்ப உள்ள சட்ட விதிமீறலுக்கு உட்பட்ட விஷயங்கள் எது நடந்திருக்கிறதா நீங்க விசாரணை மேற்கொள்ளுங்க, அதன் அடிப்படையில் எங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இதற்கு வேக வேகமாக உச்ச நீதிமன்றம் வந்துட்டு ஒரு தடை சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் அப்படிங்களா. உச்ச நீதிமன்றம் சரி இந்த வழக்கை விசாரிக்க முடியும்னா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஓகே ரைட் ஓகே நீ வந்து விசாரணை கண்டினியூ பண்ணுங்க, ஆனா உனக்கு எவ்வளவு போலீஸ் ஃபோர்ஸ் வேணும், அவங்களை எந்த இதுக்கு பண்ணாங்க அப்படி அவங்களுக்கான ப்ரொடெக்ஷன் கொடுக்கலாம். அதுல வந்து ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ் நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு. ஆனா அது இங்க உள்ள போலீஸ் போயிட்டு அவர்களை அத்துமீறி நடந்துகிட்டதாகவோ அவர்களுடைய அவங்களோட உரிமையை அதை வந்து பாதித்ததாகவோ அவங்களை திட்டம் பண்ணதாக அவங்களே சொல்லல.
இது வரைக்கும் அவங்க சைட்ல இந்த கம்ப்ளைண்ட் இல்ல.
ஈஷா ஈஷா சைட்ல இருந்து சொல்லல. போலீஸ் வந்து எங்களை அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, வந்தாங்க சர்ச் பண்ணிருக்காங்க, அன்னைக்கு நைட்டே வெளியே போயிட்டாங்க.
ஆமா, இரண்டாவது நாளும் போயிருக்காங்க, சர்ச் பண்ணிருக்காங்க.
எல்லாமே அவங்க அதான் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன ரூல்ஸ் இருக்கோ அது கரெக்டா ஃபாலோ பண்ணி தான். அப்ப அந்த ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணதுல அவங்க என்ன பிரச்சனை, அது ஒத்துழைப்பதில் என்ன பிரச்சனை இருக்கு, அப்ப அதுல எதுவும் இல்லை. அப்ப தார்மீகமாக ஏதாச்சும் ஒரு இதுக்கு வர வேண்டியதுதான். அப்ப இந்த விசாரணைக்கு பின்பாக தான் ரெண்டாவது உள்ள இவ்வளவு குழந்தைகள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான இப்ப உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்குல சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு ஒர்க்கிங் பிளேஸாக இருந்தாலும் அங்க விசாக கமிட்டி அமைக்கப்படணும் இல்லையா. பெண்கள் தங்களுக்கான நேர்கின்ற ஹராஸ்மெண்ட்டோ பாலியல் ரீதியாக இருக்கக்கூடிய துன்புறுத்தலை வந்து கம்ப்ளைண்ட் செய்வதற்கான ஒரு சேஃபாக இருக்கக்கூடிய இடம் இருக்கு. இப்ப இந்த இரண்டு பேரை வந்து அடைச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்களே, அந்த பெண்கள் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகிட்ட அவங்க ஆன்லைன்ல பேசுறாங்க. அவங்க வந்து இந்த இதெல்லாம் போறாங்க, அவங்க கேட்கறாங்க என்ன ஃப்ரீ தான் இருக்கீங்களா அப்படின்னு. இப்போ அதை வச்சு எப்படி ஒரு முடிவுக்கு நீங்க வர முடியும்?
இப்ப எல்லாரும் எழுப்பக்கூடிய கேள்வி, அந்த ரெண்டு பெண்களும் ஈஷா ஃபவுண்டேஷனுக்குள்ள வந்து அவங்களுடைய விருப்பத்தோடு தான் இருக்காங்க அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு பிறகு இந்த வழக்குல விசாரிக்க வேற என்ன இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் முன்வை.
உயர்நீதிமன்றம் வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி ஒரு கோர்ட்டுக்கு வர்றாங்க, ரெண்டு பேர் வந்து அவங்க சொல்றாங்க அப்படின்னா கோர்ட் வந்து என்ன வருதுன்னா, அவங்க உண்மையிலே எந்த விதமான புற கம்பல்ஷன் இல்லாம அது சொல்றாங்களா அவங்க ஒரு முடிவுக்கு வரணும்.
முடிவுக்கு வரணும். ரைட்.
டைரக்டா ஃபர்ஸ்ட் ஹியரிங்ல வந்து அது அந்த ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவங்களுக்கு சின்ன அளவு சந்தேகம் இருந்தாலும் அவங்க ஏதாச்சும் ஒரு ஹோமுக்கு அனுப்பி அந்த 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 கண்டிஷன்ல தான் அவங்க வெளியே வரணும் இல்லையா? ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு இடத்துல இருந்து அவங்க வர்றாங்க, மேபி அவங்க வந்து த்ரெட்டன் பண்ண செய்யப்பட்டிருக்கலாம், வேற ஏதாவது இன்டிமிடேட் பண்ணப்பட்டிருக்கலாம். ஸோ அதுல இருந்து அவங்க வெளியே வரணுங்கிறதுக்காக ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை உறுதி செய்ய வேண்டும். உறுதி செய்ததுக்கு பின்பாக மறு விசாரணை அவங்க செய்யணும். அதன் அடிப்படையில இருந்து அவங்களை எவால்வ் பண்ணி தேவைப்பட்ட அவங்க ஒரு சைக்காட்ரிஸ்ட் எவாலுவேஷன் கூட பண்ணலாம். அதன் அடிப்படையில இருந்து சரி இல்லை, எந்த விதமான ஃபியர்னஸும் இல்லாம ஃப்ரீயா தான் இவங்க சொல்றாங்கிற உறுதி செய்ததுக்கு பின்பாக நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிக்கலாம். எடுத்தோடனே சும்மா ஒரு மெக்கானிக்கலா நீங்க செஞ்ச முடியாது. ஆளை கொண்டு வந்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா அப்படின்னு சொல்ல முடியல. நம்ம இப்போ ரிமாண்ட் பண்ணக்கூடிய அக்யூஸ் பர்சனை வந்துட்டு என்ன போலீஸ் அடிக்கலப்பான்னு சொன்னா உடனே மெக்கானிக்கலா அதை பதிவு பண்ணக்கூடாது. இல்ல, ஒரு மேஜிஸ்ட்ரேட்டோட வேலை என்ன இருக்கு? காயங்கள் இருக்குதா நீ சொல்லுப்பா, உனக்கு எல்லாம் தைரியம் ஊட்டி அவனுக்கு வந்து எல்லாம் கேட்டுதான் பண்ணணும். அந்த தான் ஒரு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கே அந்த பவர்ஸ் வந்து நாம கொடுக்குறோம். ஒரு மேஜிஸ்ட்ரேட்டோட கடமை இருக்கு. அப்போ உயர் நீதிமன்றத்தினுடைய ஜட்ஜஸ் வந்து ஜஸ்ட் லைக் that ரெண்டு பேர் வந்து சொல்றாங்க, okay everything is fine அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. அவங்க உண்மையிலேயே ஃப்ரீ கான்சியஸ்லாம் சொல்றாங்களா, அவங்களுக்கு எந்த விதமான மிரட்டலும் இல்லையா என்பதை உறுதி செய்து அதுக்கப்புறம் தான் க்ளோஸ் பண்ண முடியும். ஸோ அப்போ அந்த இது வழங்க வேண்டும். அப்போ அவங்க அப்போ வந்து அவங்கள விட ஃப்ரீயா நீ அந்த இன்ஸ்டியூட்ல இருக்காதீங்க, வெளியே வாங்க, ஹோமுக்கு போய் இருங்க, ஒரு வாரம் இருங்க, ரெண்டு வாரம் இருங்க. வழக்கமா வந்து இந்த காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் என்ன பண்றாங்க, நீதிமன்றம் இதென்ன பண்றாங்க, வந்தோடனே நான் பையனோட போகணும் தான் வந்து பிள்ளைங்க வந்து சொல்லுதுங்க. நோ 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 அப்படிலாம் இல்லை, நீ தனியா ஹோமுக்கு போ, ரெண்டு வாரம் இரு, அதுக்கப்புறம் திருப்பி வந்து இது சொல்றியான்னு பாக்குறாங்கல்ல. ஏன் அந்த நார்ம்ஸ் நீங்க அங்க ஃபாலோ பண்றீங்க இல்லைங்களா? அப்ப ஒண்ணு நீ போய் மேனிப்புலேட் பண்ண அப்படிங்கிறது இல்லாம இருக்குது.
ஒரு பயமுறுத்தல் அது செய்யலாம்.
அப்ப எந்த விதமான கம்பல்ஷன் இல்லாம உண்மையில அந்த குழந்தை என்ன சொல்லுது, அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கிறது பார்க்க வேண்டிய தேவை.
ஆ
சோ அப்படியான நிலைமை உறுதி செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கு இல்லைங்களா? அப்ப அது இங்க செய்யப்படலை. அப்ப அது செய்யறதுக்கு பின்பாக தான் உயர்நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வர முடியும். அப்படி இந்த விசாரணை போது வேற அலிகேஷன்ஸ் இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு பெத்தவர் சொல்றாரு ரெண்டு குழந்தைங்க அங்க இருக்குன்றாங்க, அந்த ஆசிரமத்துக்குள்ள இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு, என் பிள்ளைங்க அங்க ரெண்டு பேர் இருக்கு, நான் எப்படி நிம்மதியா இருக்குன்னு கேட்கிறாரு. இது ஒரு நியாயமான கேள்வி இல்லையா?
நியாயமான கேள்விதான் அது.
அப்ப உள்ள இருக்கக்கூடிய அந்த இடத்துல
எந்த குற்றச்சாட்டும் இல்லை அப்படின்னா அவருக்கு பயமே கிடையாது.
இருக்காது.
அது மேல ப- பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது.
பாலியல் ரீதியாக இருக்கக்கூடிய சுரண்டல்கள் நடக்குது அப்படின்னு அவங்க சொல்றாரு. அவரு உண்மையில பயப்படுறாரு, என்னோட ரெண்டு பெண் குழந்தைங்க அங்க இருக்கிறாங்க.
ஆமா.
அப்ப அது அதை எப்படி உறுதி செய்வாங்க?
ம்.
அப்ப அது அந்த உறுதிப்பாட்டை செய்வதற்கு உள்ள என்ன மெக்கானிசம் இருக்கு?
ஆ அதுக்குள்ள போலீஸ் ஸ்டேஷன் கிடையாதுல்ல,
isha foundation அதை சொல்லணும் இல்லையா? ஒண்ணும் கிடையாது. கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு நீங்க அது உள்ள உள்ள யாரும் அவ்வளவு சீக்கிரம் போயிட முடியாது, வெளியே அவ்வளவு சீக்கிரம் வர முடியாது, அவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு.
போயிட முடியாது, வர முடியாது, வெளியே அவ்வளவு சீக்கிரமும் வர முடியாது.
ஆமா, அவ்வளவு சீக்கிரம் வர முடியாது, அவ்வளவு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது.
ம்.
அப்படி இருக்கும் போது உள்ள நீங்க எந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடந்தாலும் அது கம்ப்ளைண்ட் பண்ணுவதற்கோ அது விசாரிப்பதற்கோ என்ன அமைப்பு வச்சிருக்கீங்க, என்ன மெக்கானிசம் இருக்கு, அதை அவங்க வெளிப்படுத்தணும் இல்லையா?
மெக்கானிசமே இல்லை.
isha இன்னைக்கு வரைக்கும் அதை வெளிப்படுத்தல. அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சி எங்க கிட்ட வந்து இருக்கக்கூடிய இது பாருங்க, இவ்வளவு டிரான்ஸ்பரண்டா நாங்க இருக்கோம், இந்த ஒரு மெக்கானிசம் வச்சிருக்கோம், இங்க வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் சார்ந்து இருக்கக்கூடிய விசாரிப்பதற்கான அதிகாரம் உள்ளே வருவதற்கான இந்த வாய்ப்புகள் இருக்கு, குழந்தைகள் உரிமை பாதுகாப்பதற்கான கண்காணிக்கக்கூடிய அதிகாரிகள் வருவதற்கான இந்த ஒரு இது இருக்கும். நீங்க இன்னும் சொல்ல போனா பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் அவங்களுடைய தனியா உள்ள வந்து தனியான ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் கட்டி வச்சிருக்காங்க.
அப்ப நீங்க ஏன் வந்து கவர்மெண்டோட இந்த உள்ள கொண்டு இருக்கான ஒரு சைல்டு ப்ரொடெக்ஷன் அதிகாரிக்கான ஒரு ஆபீஸ்க்கான ஸ்பேஸை வந்து நீங்க ஏன் பண்ணி அங்க ஏற்படுத்தி கொடுக்க கூடாது? இல்ல விமன் கம்ப்ளைண்ட் சென்டர் ஒன்று வந்து அந்த பகுதியில் ஏன் ஏற்படுத்தி கொடுக்க? அப்படியான நிர்வாகம் எதுவுமே உள்ள இல்லை. அப்படி இல்லாத போது அந்த இடம் பாதுகாப்பு அற்றதாக ஒரு தந்தை அவர் உண்மையில நினைக்கின்ற போது அவர் நீதிமன்றத்துக்கு செல்கிறார். அதன் அடிப்படையில் தான் இந்த விசாரணை. அப்ப இந்த கொஸ்டினுக்குள்ள வந்து உச்ச நீதிமன்றம் போகல. இனிமேல் அவர்கள் செல்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு.
இல்லை, இனிமேல் அவர்கள் செல்வார்களா அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது இத தான் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொண்ட போது அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் இதை அவர்கள் செய்வார்களா அப்படின்ற ஒரு டவுட்டை நமக்கு எழுப்புதில்ல. உதாரணத்துக்கு இப்படிப்பட்ட இடங்களுக்குள்ள காவல்துறை போகலாமா, இராணுவம் அப்படியே போயிடலாமா அப்படின்னு. காவல்துறை போக வேண்டிய இடத்துக்கு காவல்துறை போய் தான் ஆகணும். இந்தியாவினுடைய சட்ட திட்டங்கள்ல இந்த குறிப்பிட்ட இடத்திற்குள் காவல்துறை போகக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்குதா?
அப்படி எந்த இடமே எல்லாருமே ஈக்குவல் பிஃபோர் லா தான். ஆமா, எல்லாருமே எல்லாரும் போய் தான் ஆகணும்.
விசாரணை அப்படின்னா எல்லாரும் எந்த இடத்துக்கும் போகலாம்,
நம்ம கேட்கறது என்ன, உங்களுக்கு சிஆர்பிஎஸ்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி காவல்துறை நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா.
அவ்வளவுதான்.
நாம காவல்துறை காவல்துறை ஆமா காவல்துறையோட எக்ஸஸை எந்த அளவுக்கு நம்மளை தவிர வேற யார எதுக்க போறாங்க?
காவல்துறை அத்துமீறக்கூடாதே தவிர விசாரணை நடத்துவதில் தடை எதுவும் இல்லை. ஆமா,
ஹியூமன் ரைட்ஸ்க்கான இருக்கக்கூடிய ப்ரொடெக்டிவா இருக்கக்கூடிய அதே ஆட்கள் தான் இதையும் பேசுறாங்க. ஸோ காவல்துறை அவங்க ஆஸ் பர் the book என்ன பண்றாங்களோ அதை பண்ணணும். நீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். எங்க குற்றம் நடந்திருக்கோ அதை விசாரிங்கள். அந்த உங்களுக்கான அதிகாரத்தை உட்பட்டு நீங்க விசாரிக்க வேண்டும். நான் சில இடத்துல விசாரிப்பேன், சில இடத்துல விசாரிக்க மாட்டேன், சில இடத்துல எக்ஸஸா விசாரிப்பேன் அப்படிங்கிறது நமக்கான பிரச்சனை. ஸோ அந்த காமனாலிட்டி அப்படிங்கிறது, அந்த ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா வேணும் அப்படிங்கிறது நாம சொல்றோம். அப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு முன்பாக வைக்கக்கூடிய வாதம் நமக்கு அதுதான். அப்போ இந்த எந்த விதமான அவர்கள் பிரச்சனை உள்ள ஏற்படுத்தாத போது அது நூத்தி பேர் நூத்தி ஐம்பது பேர் போனா என்ன, ஐநூறு பேர் போனா என்ன, அவங்க என்ன பண்ணாங்கிறதா வந்து
ஜக்கி வந்து உங்களை மாதிரி அவருக்கு அவருடைய அந்த விதிமுறை மீறல்களுக்கு எதிராக இன்னைக்கு களத்துல நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய உங்களை மாதிரியான நபர்களை பார்த்து இன்னைக்கு ஜக்கி சொல்றது பாத்தீங்களா, உயர் நீதிமன்றம் ஒண்ணு போட்டுச்சு, உச்ச நீதிமன்றம் என்ன செஞ்சிச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க உணர்றீங்களா?
இல்ல இல்ல அப்படி. ஆனா அவர் கிட்டத்தட்ட வந்துட்டு அவர் அந்த மைண்ட் செட் தான். ஒரு ஆன்மீகவாதி அப்படி யாருமே யோசிக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஆன்மீகவாதிகள் இந்த இதெல்லாம் இது இதுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும், இப்படி பண்ண சுகபோக வாழ்க்கை சார்ந்து இருக்கக்கூடியதோ ஒரு அதாவது ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிற என்ன டிஃபைன் பண்றோமோ அதுக்கெல்லாம் எதிரான ஒரு நிலையில தான் அவர் இருக்கிறதா நான் பாக்குறேன். ஆஹ் ஜக்கினுடைய எந்த ஒரு அவரோட நடத்தியாக இருக்கட்டும், அவருடைய பேச்சுகளாக இருக்கட்டும், நீங்க அவரு அவர் கொடுக்கக்கூடிய சில பேட்டிகளாக இருக்கட்டும், அதுல இருக்கக்கூடிய ஒரு விதமான அரகன்ஸ் விடுது
முதல்ல அந்த சாமியார்கள் கோபப்பட மாட்டாங்கல்ல, இப்ப முற்றும் துணிந்த துறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, வாழும் கலை கலையை நாங்க மற்றவங்களுக்கு கத்துக் கொடுக்குறோன்றாங்க.
எந்த ஆஹ் அந்த அமைதி தானே நம்ம சொல்றோம்.
ஆஹ்
நாம வந்து என்னைக்கு புத்தர் கோவப்பட்டு பேசுனதாகவோ இல்லை. இப்ப நம்ம தெரிஞ்ச அளவுக்கு இப்ப கண்டெம்பரரி பீரியட்ல ஓஷோனுடைய இது கூட எடுத்துக்கோங்க. இவங்க எல்லாம் ஓஷோ தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே முழுக்க முழுக்க அவங்கள பார்த்தா காப்பிடிக்கிறாங்க. அவரு கூட கோவப்பட்டு நான் பேசினா இல்லை. ஆனா அவர் ஆசிரமத்திலும் இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு, நிறைய மரணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா. அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. கிட்டத்தட்ட அங்க அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த ஒரு கம்யூன் வே ஆஃப் லிவிங் அங்க சொல்லும் போது அங்க இந்த மாதிரி பல்வேறு விதமான குற்றச்சாட்டு, இந்த டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படிங்கிற கிட்டத்தட்ட இப்ப அந்த நிலைமை தான் இருக்கு. ஸோ இவருடைய ஜக்கியனை பொறுத்த வரைக்கும் அவர் ஆன்மீக சார்ந்து அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அது உண்மையிலே ஆன்மீகம் அப்படிங்கிறது அந்த டெஃபினேஷனுக்குள்ள வருமா அப்படிங்கிறது உனக்கு சந்தேகமா இருக்கு. அவர் ஒரு சாதாரண நபர் போல தான் ரியாக்ட் பண்ணிக்கிறார். ஸோ அந்த வகையில் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் உச்ச நீதிமன்றம் போயிருக்குன்னு நிச்சயமா அவர் களிப்படையலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரி, அப்போ நீங்க தொடர்ந்து இருக்கக்கூடிய வழக்குகள் எத்தனை வழக்குகள், அதுல அதனுடைய நிலைமை என்ன, எப்போது தொடரப்பட்ட வழக்கு?
ஐந்து வழக்குகள் அப்படிங்கிறது இப்போ நிலுவையில் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஷாவுடைய கட்டிடங்களை இடிப்பதற்கான ரெவன்யூ அத்தாரிட்டிஸ்னுடைய ஆர்டரை வந்து பாஸ் பண்றாங்க.
நீங்க போட்ட வழக்குல அவங்களா?
இல்ல இல்ல அவங்களா அது அது எப்படி பண்றாங்கன்னா டி அப்போ வந்து டிஎஃப்ஓ வந்து பாத்தீங்கன்னா இவர் திருநாவுக்கரசு ஐஎஃப்எஸ் இருக்கார்.
ஓகே,
அவர் வந்து சீஃப் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட்டுக்கு வந்து ஒரு லெட்டர் அட்ரஸ் பண்றார். இந்த மாதிரி isha yoga மையம் வந்து வனம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் வனம் அருகாமையில் வந்து சட்டத்துக்கு புறமான வகையில் யானையினுடைய பாதைகளில் இவர்கள் கட்டிடம் கட்டி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு ஒரு லெட்டர் அட்ரஸ் பண்றார். அதன் அடிப்படையில் அது ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் ஃபார்வர்ட் பண்றாங்க. ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் விசாரணைக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. இவங்க போகல, எந்த விதமான இதுவும் பதில் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் டெமாலிஷன் நோட்டீஸ்க்கு கொடுக்குறாங்க, அதுக்கும் பதில் சொல்ல. அதுக்கப்புறம் டெமாலிஷன் உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கிறோம். இடிப்பதற்கான உத்தரவு பிறப்பிச்சிட்டீங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல என்ன பிரச்சனை இருக்கு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறோம். ஸ்டேட் கவர்மெண்ட் அப்ப வந்து அதுக்கான ரிப்ளை ஃபைல் பண்றாங்க. ஆமா ஆமா இது அத்தனை அன்ஆத்தரைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். isha வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆமா ஆமா இப்படி உத்தரவு இருக்கிறது உண்மைதான், அதுக்கு மேல நாங்க ரிவ்யூ ஃபைல் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ரிவ்யூல ஸ்டேயும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அது இன்னைக்கு வரைக்கும் இடிக்கலாம். அந்த அந்த ஆர்டர் இன்னைக்கு ஸ்டாண்ட்ஸ் குட் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஆனா அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, போஸ்ட் கிளியரன்ஸ் வாங்குறதுக்கான வேலையை பார்த்துருக்காங்க. இது ஒரு வழக்கு. இரண்டாவது வழக்கு, அங்க இருக்கக்கூடிய பள்ளிகள் அனைத்துமே வந்துட்டு சட்டத்துக்கு புறம்பானதாக இருக்கு. நான் முன்னாடி குறிப்பிட்டது மாதிரி இவை எந்த விதமான சட்டத்துக்கு உட்பட்டு இயங்கல, எனவே அந்த பள்ளிகளை செயல்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்காது. அப்புறம் மூன்றாவது, அவர்களுக்கு மின்சாரம் வந்து மலிவான விலையில வந்து கொடுக்குறாங்க.
மலிவான விலையில
ஆமா, அப்ப ஒரு தனியாக ஒரு ஜியோ போட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அப்ப வந்து நமக்கு கட்டிட தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா அப்ப ரொம்ப பவர் கட் இருந்த ஒரு காலகட்டம் இல்லைங்களா, அந்த டைம்ல வந்து அவங்க தனியா ஒரு டிரான்ஸ்ஃபர் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க.
தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க. ஆமா,
ஸோ அது வந்து அப்ப அன்ஆத்தரைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி கொடுக்க போச்சு அப்படின்னு நம்ம வந்து கேட்டிருந்தோம்.
கட்டப்பட்டதே அரசோட அனுமதி இல்லாம அந்த கட்டடத்துக்கு மானிய விலையில மின்சாரம்.
ஆமா, மாநில மின்சாரம் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு வழக்கு என்ன, இவ்வளவு காலம் இந்த அன்ஆத்தரைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுவது அனுமதி அளித்த இந்த அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டு இந்த ஒரு நாலு வழக்கு போயிருந்தோம். இந்த வழக்கெல்லாம் நிலுவை இருக்கும் போது தான் அவருக்கு பத்மபூஷன் அவார்டு வேற கொடுத்தாங்க இல்லைங்களா. அந்த அவார்டு கொடுத்தது தப்பு. ஏன்னா அது வந்து ஐகானிக் பர்சன்ஸ் தான் நீங்க வந்து கொடுக்கணும். ஒரு ரோல் மாடல் சிட்டிசனுக்கு தான் கொடுக்க வேண்டியது. இவர் மேல இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள்
நாட்டின் சட்டத்திட்டங்களை எல்லாத்தையும் சரியாக ஃபாலோ பண்ண ஒரு நபராக அவர் இருக்க வேண்டும். அவரை தான் வந்து நம்ம கொண்டாட முடியும்.
இருக்க வேண்டாம். ஆமா, ஒரு எமினன்ட் பர்சனா இருக்கணும், போதி இதுல இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய இது. அப்படி இல்லை, அந்த நார்ம்ஸ் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பத இது அவார்டை வந்து பின்வாங்கணும் அப்படின்னு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறது, அதுவுமே பெண்டிங்கா இருக்கு. ஸோ இந்த வழக்குகள் அப்படிங்கிறது நிலுவையில் இருக்கு. தேசிய பசுமை தீர்ப்பாயத்து முன்பாகவும் வழக்கு தாக்கல் செஞ்சோம். அதுல வந்து என்னன்னா, இவங்க இந்த மகா சிவராத்திரி போன்ற இந்த வழக்குகள்லாம் வந்து இது நடத்துறாங்க இல்லைங்களா. காடுகளுக்கு அருகாமையில் இருந்துட்டு அவ்வளோ லைட் அண்ட் பெரிய சவுண்ட் மியூசிக் சிஸ்டம் வச்சுட்டு, அதாவது இயற்கையை நேசிக்கிற எந்த ஒரு நபருமே வனப்பகுதிகளை போயிட்டு இவ்வளோ சவுண்ட் மியூசிக்கோட வந்து எந்த ஒரு பார்ட்டியும் வைக்க மாட்டாங்க.
அது வனம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் நீங்க காடுக்குள்ள காட்டுக்கு சார்ந்து இருக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கணும். அங்க போய் நீங்க அதிகமான வெளிச்சத்தை பயன்படுத்துவதும் சத்தத்தை பயன்படுத்துவதுமே காட்டு அனிமலை டிஸ்டர்ப் பண்ணும். இது ரொம்ப பேசிக்கா சாதாரண ஒரு எந்த ஒரு நபர் காட்டுக்குள்ள போறவருக்கும் தெரியும்.
போகக்கூடிய வாகனங்கள்ல கூட இந்த ஹாலஜன் லைட்லாம் போடுவாங்களா, அதெல்லாம் போடக்கூடாது. சாதாரண ஒரு வாகனத்துல ஒரே ஒரு ஹாலஜன் லைட் கூட போகணும்.
ஆமா, இன்னும் சொல்ல போனா காட்டுக்குள்ள ட்ரெக்கிங் போறவங்க குறைஞ்சபட்சம் நீங்க சோப்பே பயன்படுத்தாங்களா, உங்க சும்மா நீங்க குளிச்சுட்டு வாங்கல வழியா சோப்போ இல்ல வேற எந்த பெர்ஃப்யூம்ஸோ பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அதுக்கு அது அந்நியமா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இயற்கையாக இருக்கக்கூடிய சூழல் தான் நீங்க இருக்கணும் அப்படிங்கிறதான். ஆனா அத்தனை அதை மீறி தான் அவங்க மகா சிவராத்திரி நடத்துறாங்க. அப்ப அதை ஒழுங்குபடுத்த வேண்டும், அதுக்கான உரிய அனுமதி நடத்தணும், இவ்வளவு நடத்தக்கூடாதுன்னு நம்ம கேஸ் ஃபைல் பண்ணோம். அதுக்கு டைரக்ஷன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட அனுமதி நீங்க வாங்கணும், இந்த என்ஓசி வாங்கணும், அங்க குப்பைகளை மேலாண்மை செய்யணும் அப்படிங்கிற வழக்குகளை வந்து ஒரு உத்தரவு பிறப்பித்தாங்க. ஸோ அந்த டைரக்ஷன்ஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த வழக்குகள் எல்லாமே நிலுவையில தான் வந்துட்டு இருக்கு. இன்னும் உயர்நீதிமன்றம் முன்னாடி விவசாயம் தான் இருக்கு. அந்த பகுதி யானையோட வழித்தடம் என்கின்ற அந்த சார்ந்திருக்கக்கூடிய அந்த விஷயமும் கோர்ட்டு முன்னாடி தான் இருக்கு.
நீங்க சொல்றீங்க இவ்வளவு விதிமுறை மீறல்களுக்கு இடையில தான் அந்த ஃபவுண்டேஷன் இயங்கி கொண்டிருக்கிறது. கட்டடங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது, அவர்கள் கட்டியிருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு பெர்மிஷன் கிடையாது, அப்புறம் அவர் கட்டியிருக்கக்கூடிய ஆதியோகி சிலைக்கு பெர்மிஷன் கிடையாது, அப்புறம் காட்டுக்குள்ள எதை எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்து கொண்டு அங்க மிகப்பெரிய நிகழ்வு நடத்தப்படுது. அதில் பணியாற்றக்கூடிய நபர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இப்படி பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் போறாரு, பிரதமர் போறாரு, மாநிலத்தை சேர்ந்த அமைச்சர்கள் போறாங்க, அவங்க நடத்தக்கூடிய விழாக்கள்ல கலந்துக்கிறாங்க. இதற்கிடையில தான் இந்த விதிமுறை மீறல்களுக்கு எதிராக நீங்க வழக்கு தொடர்ந்து நியாயம் கிடைக்கணும் எதிர்த்து காத்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கு, நியாயம் கிடைக்கும் அப்படின்னு?
நம்மளுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது தொடர்ச்சியா செயல்பட அப்படிங்கிறது தான் வந்துட்டு. எனக்கு எனக்கு ரொம்ப இதுன்னா அந்த ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் என்ன பண்ண பாருங்க அப்படிங்கிறதா நினைச்சு பாருங்க. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் தான். இன்னொரு வழக்கு வந்து சிபிஎம் சார்பாக பழங்குடிகள் அவங்களுடைய சங்கத்து சார்பாக ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. அந்த வழக்குல வந்து என்ன சொன்னா பழங்குடி நிலங்கள் வந்து பறிக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. அப்போ அதில் வந்து இவர் கங்கோபாய் அவரு சீஃப் ஜஸ்டிஸா இருக்கும்போது அவர்கிட்ட விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ அவர் என்ன தீர்ப்பு கொடுத்தாருன்னா, isha த இது தன்னோட நிலம் என்பதற்கான ஆதாரங்கள் நீ ரெவன்யூ அத்தாரிட்டி சப்மிட் பண்ணட்டும், அவங்க போய் நீங்க விசாரணை இது பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. நீங்க ரெண்டு பேருமே போங்க, இந்த லேண்ட் இதுல வந்து உங்களுக்கு தான் சொல்றதற்கு எந்த விதமான ஆவணங்கள் இல்லை, வந்து உயர்நீதிமன்றம் சமர்ப்பிக்கப்படலை. ஸோ ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் அதுக்கு தான் ப்ராப்பர் அத்தாரிட்டி, அவங்க முன்னாடி போய் நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீதிமன்றம் ஒரு விஷயத்து ரொம்ப தெளிவா இருக்கு, இந்த நிலம் என்பது ஈஷாவுக்கான நிலம் என்பது முடிவு செய்வதற்கான எந்த விதமான ஆவணங்களும் அங்க சமர்ப்பிக்கப்படல. உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்குல ரெவன்யூ அத்தாரிட்டிஸ்க்கு வந்துட்டு சொல்லியிருக்காங்க, அவங்க டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே மாநில அரசாங்கம் தான் விசாரணை பண்ணணும். இன்னைக்கு வரைக்கும் அந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. ஸோ ரெண்டு பேருக்குமே டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்க உங்க ஆவணங்களை சமர்ப்பிங்க, அவங்க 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 ஆவணங்களை சமர்ப்பிக்கட்டும், அதன் அடிப்படையில் முடிவு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது அதுவுமே நிலுவையில தான் இருக்கு. அப்போ இந்த மாதிரி சாதாரண இடத்துல விசாரணைக்கு இருக்கக்கூடிய இடத்துல தான் நீங்க குறிப்பிட்டது போல பிரதமர் வர்றாரு, பிரசிடென்ட்ஸ் வர்றாங்க, வந்துட்டு வேறு அதிகாரம் படுத்த எல்லாருமே அங்க வந்து வர்றாங்க, ஜட்ஜஸ் வந்துட்டு போறாங்க. இந்த நிலைமையில தான் இருக்கு. ஸோ ஆனால் என்ன அப்படின்னா நாம இன்னும் நம்பிக்கை இழக்க வேண்டிய ஒரு தேவையில்லை. சி இந்த ஒர்க்கிங் டெமோக்ரஸின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப இந்த டெமோக்ரஸியை வந்து நம்ம உண்மையில ரன் பண்ண வைக்கணும் அப்படின்னா இப்படியான முன்னெடுப்புகள் அப்படிங்கிற தேவை எல்லாமே. அந்த ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அப்படிங்கிறது எப்போ வரும்னா இப்படி தொடர்ச்சியான வழக்குகள் பதிவு செய்யலாமாகவும் மக்கள் இயக்கங்கள் உருவாகுவதன் மூலமாக தான். அதான் மோர் டெமோக்ராட்டிக் மக்கள் இயக்கம் தான் அது அடிப்படையான விஷயம்.
மக்கள் இயக்கங்கள் உருவாவதன் மூலமா.
வெறும் வழக்குகள் மட்டுமே நிச்சயமா இல்லாம நீதிமன்றத்துக்கான ஒரு ஜூரிஸ்டிக்ஷன்ங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட் தான்.
ஆமா, நிச்சயமா அது இது பண்ணாது.
மக்களுடைய அது ஏன் வந்து அரசு உடனே செய்யுதுன்னா அதுக்கு மக்கள் இயக்கம் தான் காரணம். நீதிமன்றம் சொல்லிட்டா உடனே அவங்க போய் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி செஞ்சிருவாங்களான்னு பாருங்க. ஏன்னா பப்ளிக் கான்சியன்ஸ் அதுக்கு இருக்கு, நமக்கு சப்போர்ட்டிவா இருக்குங்கிறனால தான் ஸ்டேட்டுமே ரியாக்ட் பண்ணும். அப்ப அந்த பப்ளிக் கான்சியஸ்னஸ் இது இப்படிதான் இருக்குது, அவங்க இதுக்கான சப்போர்ட்டிவா இருக்காங்க. ஏன்னா அவங்க உள்ள இருக்கக்கூடிய மக்கள் இயக்கங்கள் இவங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்காங்க, அவங்க மேல பயங்கர வெறுப்புலாங்க. இப்ப coimbatore அப்படின்னா அது isha அப்படிங்கிற அடையாளத்தை அவங்க முன்னிறுத்தணும் பாக்குறாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடுடைய மானுமெண்ட்ஸ் எல்லாம் வரைஞ்சு வச்சுக்க பாத்தீங்கன்னா isha யோகியினுடைய படத்தையும் வரைஞ்சு வைக்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல வரைஞ்சு வைக்கிறாங்க. எனக்கு அது வந்து புரியல, அது எப்படி வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் அதை வந்து ப்ரொமோட் பண்ண முடியும்? அது ஐக்கானா வந்துட்டு ஒரு ஸ்டேட்டினுடைய ஒரு இடத்தினுடைய ஐக்கானா எப்படி ப்ரொமோட் பண்ண முடியும்? அப்ப இதெல்லாம் இயல்பாக அந்த மண் சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு கோபம் இருக்குது. அவ
மருதமலை கோயில் இருக்கு, அதை ப்ரொமோட் பண்ணலாம்.
ஆமா, எவ்வளவு இருக்கு அது.
ஆ
அப்ப அந்த அந்த மண் ஒரு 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 கலாச்சாரம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஒவ்வொரு ஊருக்குமான ஒரு கலாச்சாரங்க அதனுடைய பிரதிபலிக்க வேண்டும், அதுதான் அதனோட அடையாளமாக இருக்க முடியுங்களா?
ம் ம் ஆமா. ம்
அப்ப ஒவ்வொரு ஊருக்குமா இருக்கு. அப்ப இவை போன்ற மக் இந்த இந்த பிரச்சனையில இந்த பார்வை அப்படிங்கிறது மக்களிடம் இருக்கிறது. மக்களுடைய பார்வை அவர்களுடைய இது பாத்தீங்கன்னா இதுக்கு அகேன்ஸ்டா இருக்கு. அந்த மக்கள் இயக்கங்கள் அங்க இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த நடவடிக்கைலாம் இருக்கு. ஸோ அப்போ அந்த மக்கள் இயக்கங்கள், இப்படியான வழக்குகள், பிற மற்ற விதமான முன்னெடுப்புகள், தொடர்ச்சியான நம்மளுடைய அழுத்தங்கள், இவை எல்லாம் சேர்ந்துதான் வந்து நம்மளோட நீதியை வந்து நடக்கும். அது ஒர்க்கிங் டெமோக்ரஸி அப்படிதான் நடைமுறைப்படுத்த முடியும்.
உங்களுடைய சட்ட போராட்டம் வெற்றியடைய, மக்கள் இயக்கத்தோடு சேர்ந்து அது வெற்றியடைய வாழ்த்துக்கள். இன்றைய தினம் எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.